தர்கா வந்துட்டோம் பாருங்கள். விளக்கேற்றுறாங்க தர்காவில். எல்லாம் உக்காந்து துவா கேட்டுட்ருக்காங்க எல்லா இடம் பாருங்கள். இங்கேயும் விளக்கேற்றுறாங்க, எல்லாம் உக்காந்துருக்காங்க. இங்கே ஃபாத்தியா ஓதுற இடம். ஃபாத்தியா ஓதுற விருப்பப்படுறவங்க இங்கே உக்காந்து ஃபாத்தியா ஓதுவாங்க. இது உள்ளே போகிற இடம். ஆண்கள் மட்டும் உள்ளே போவாங்க. இங்கே இது உள்ள ஆண்கள் மட்டும் போவாங்க, பெண்கள் போக மாட்டாங்க. இங்கேருந்து துவா கேட்டுப்பாங்க. இங்கெல்லாம் ஃபாத்தியா உக்காந்துருக்காங்க பாருங்கள். எல்லாம் துவா செஞ்சுட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. இது எல்லாம் இவங்கெல்லாம் ஃபாத்தியா ஓதுறவங்க தான். இங்கே தங்குறவங்க இவங்கெல்லாம் இங்கே தங்கி இருக்கிறவங்க. கடைங்க ஃபுல்லாக கடைங்க தான். அதெல்லாம் ஃபுல்லாக கடைங்க தான். ஒரு சில கடை மூடி இருக்குது, எல்லா கடைங்கெல்லாம் ஓப்பனில் இருக்குது. எல்லாம் இவங்கெல்லாம் தங்குறவங்கெல்லாம் இருக்காங்க. பாருங்கள், இப்போ குளத்துக்கு போகிறோம்.